அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. 2024 நவம்பர் 16 சனிக்கிழமை தமிழ்நாடு மாலை வானிலை ஆய்வறிக்கை. இது எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தினந்தோறும் வரும். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் முழுசாக யாரும் பார்க்கவே மாட்றீங்க. அரைகுறையாக பார்த்துட்டு எங்கள் பகுதியில் மழை பெய்யலை, ஏன் பெய்யலை, இது போல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்க. தயவு செய்து வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம், அடுத்து எங்கே மழை பொழிய இருக்குது, அடுத்து சிஸ்டம் எங்கே உருவாக இருக்குது, இது எல்லாம் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பெய்த மழை அளவை பற்றி பார்த்துடலாம். ஸோ நாலுமுக்கு, திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கில் அதிகபட்சமாக 12 சென்டிமீட்டர் கனமழை வந்து பார்த்தாக்கா பொழிந்துள்ளது, மிக கனமழை. ஊத்து, திருநெல்வேலி மாவட்டம் 11 சென்டிமீட்டர். காக்காட்சி, திருநெல்வேலி மாவட்டம் 10 சென்டிமீட்டர். மாஞ்சோலை, திருநெல்வேலி மாவட்டம் 9 சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. கொத்தவாச்சேரி, கடலூர் மாவட்டம் நாகப்பட்டினம் AWS. Annamalai Nagar, Cuddalore மாவட்டம் சிதம்பரம் AWS Cuddalore மாவட்டம் தலா 5 சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. கோடியக்கரை, மயிலாடுதுறை மாவட்டம் திருவாரூர், தூத்துக்குடி விமான நிலையம், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம், கடலூர், திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம், திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம், சேர்வலாறு அணை திருநெல்வேலி மாவட்டம், தரங்கம்பாடி மயிலாடுதுறை மாவட்டம், பாண்டவரடி திருவாரூர் மாவட்டம், சிதம்பரம் கடலூர் மாவட்டம், திருவாரூர் AWS Thiruvarur மாவட்டம், ஈரோடு PTO Erode மாவட்டம், காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம், ஒட்டப்பிடாரம் தூத்துக்குடி மாவட்டம், கேத்தி நீலகிரி மாவட்டம் தலா 4 சென்டிமீட்டர் மிதமான மழை பதிவாகியுள்ளது. இன்னும் 3 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர்னு நிறைய இடங்களில் பதிவாகியிருக்குங்க. ஸோ தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றும் இன்றும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை நீடித்து கொண்டு வருது. இன்றைக்கி நேற்றை விட கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரம் நின்று பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்குது. அடுத்தபடியாக இன்றைய வானிலை அமைப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். கடந்த நாட்களுக்கு முன் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து காற்று சுழற்சியாக நீடித்து தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே நல்ல மழை வந்ததாக பொழிந்து வருகிறது. தற்போது அந்த காற்று சுழற்சியானது குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக வந்து பார்த்தாக்கா நீடிக்குது.
இந்த காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா அதாவது இலங்கையின் மீது ஒரு காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா வளிமண்டலத்தில் நீடிக்குது. இந்த ரெண்டு காற்று சுழற்சியும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்து குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிகளில் மேற்கு நோக்கி வந்து பார்த்தாக்கா பயணிக்க இருக்குது வரும் நேரங்களில். இதனால் வடகிழக்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் வழியாகவும் உள் மாவட்டங்கள் வழியாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாகவும் பயணிக்க இருக்குது. இதனால் வரும் 18ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மழை நீடிக்க இருக்குது. நாளை முதல் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடும். இன்று காலையிலிருந்தே தமிழகத்தில் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை பொழிந்து வருகிறது. குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, நாமக்கல், சேலம், தருமபுரி, விருதுநகர், கரூர், திருவண்ணாமலை, தேனி, கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழை விட்டு விட்டு பொழிந்து வருகிறது. இன்னும் பொழியாத இடங்களிலும் பொழிய இருக்கிறது வரும் நேரங்களில். வட மாவட்டங்களில் நாளையுடன் இந்த சுற்று மழை வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக விலகும். டெல்டா மாவட்டங்களில் நவம்பர் 18 உடன் மழை விலகும். தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே நவம்பர் 20 வரை வந்து பார்த்திங்கன்னா மழை தொடரும். மேற்கூறிய மாவட்டங்களில் அனைத்து மாவட்டங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது மழை பொழிந்து கொண்டு இருக்கிறது. ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டு இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் இதுபோன்று குறிப்பிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை இன்று பொழிந்து வருகிறது. நவம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகளில் மழைக்கு ஒரு சிறிய இடைவெளி கிடைக்கக்கூடும். இதை பயன்படுத்தி விவசாயிகள் பூச்சிக்கொல்லி அடிப்பவர்கள் அடித்து கொள்ளலாம். தமிழகத்தில் நவம்பர் 17 நாளை மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் சில பகுதிகளில் மற்றும் தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழைப்பொழிவு இருக்கக்கூடும். நாளையிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடும். அடுத்த சுற்று மழை வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 22 வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுங்க. இது இலங்கை அருகே வரும் காற்று சுழற்சியால் முதல்ல கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்கும். அதாவது சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்கிடும்.
ஸோ கடலோர மாவட்டங்களில் நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒரு அளவான மழை பொழிவாகவே இருக்கும். இந்த மழை பெரும்பாலும் வந்து பாருங்கள், 25ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வந்து பார்த்தாக்கா பொழியும். ஒரு அளவான மழை பொழிவாக இருக்கும். காலை, மதியம், மாலை மழை பொழிவாக இருக்கும். வெயில் இருக்கும். வெயில் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கா மழை பெய்யும். அதிகாலை நேரத்துலையும் வந்து பார்த்தாக்கா மழை இருக்கும். இப்போ இருக்க போலவே தான் மழை வந்து பார்த்தாக்கா பொழியும். இந்த காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24ஆம் தேதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து பார்த்தாக்கா ஒன்றிணைந்து வலுப்பெற இருக்குது. அதுக்கடுத்தது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் புயலாகவும் வந்து பார்த்தாக்கா வலுப்பெற இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் கடைசி வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வட தமிழகத்தில் ஒரு புயலாக வந்து பார்த்தாக்கா கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. புயலாக தான் கரையை கடக்கும் கண்டிப்பாக. நம்ம அங்கே மேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருக்கோம், நீங்களே பார்க்கலாம். அது இந்த புயலுக்கு பேர் வந்து பார்த்தாக்கா ஃபெங்கல் புயல், அதாவது ஃபெங்கால் புயல்னு சொல்லிட்டு வந்து பார்க்க சொல்லுவாங்க. அதனுடைய தொடக்கம் எங்கே தொடங்குதுன்னு பாருங்கள். அதில் வந்து அது வட தமிழ்நாடு டெல்டா மற்றும் வட தமிழகத்துக்கு இடைப்பட்ட பகுதிகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது கரையை கடக்கும். பெரும்பாலும் வட தமிழகத்தை வந்து பார்த்தாக்கா தாக்கும் இந்த ஃபெங்கல் புயல். இதால் வந்து பார்த்தாக்கா சென்னை உட்பட வந்து பார்த்திங்கன்னா வட கடலோர மாவட்டங்கள் அதீத கனமழையை வந்து பார்த்தாக்கா பெறும். அதாவது குறிப்பாக இந்த 26, 27, 28, 29 ஆகிய தேதிகளில் அதீத கனமழை பெறும். காற்றுடன் வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை பெய்யும். பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்புகள் இருக்குது. இது நவம்பர் மாதத்தில் ஒரு உச்ச நிலைன்னு சொல்லலாம். இந்த பருவகால மழையிலேயே வந்து பார்த்தாக்கா ஒரு அதிகபட்ச மழை பொழியக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லிட்டு சொல்லலாம் இதை. இந்த ஃபெங்கல் புயல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெற்கு ஆந்திரா, வட தமிழ்நாடு மற்றும் டெல்டா ஆகிய பகுதிகளை வந்து பார்த்தாக்கா நல்ல மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்க இருக்குங்க. இந்த நிகழ்வு அதிகப்படியான நீராவி காற்றை வந்து பார்த்தாக்கா நீராவியை சுமந்து வரும் என்பதால், அது மட்டும் இல்லை எம்ஜேஓலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகப்படியான வந்து பார்த்தாக்கா வெப்ப நீராவி காற்று வந்து பார்த்திங்கன்னா வர இருக்குது. அதனால் இது அதிகப்படியான வந்து பார்த்தாக்கா மழையை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த நிகழ்வால் வந்து பார்த்தாக்கா சென்னை உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை பெருமழையை வந்து பார்த்தாக்கா சந்திக்குங்க. அடுத்தது இந்த நிகழ்வுக்கு அடுத்தது வந்து பார்த்தாக்கா நிகழ்வு உடனேவே வந்து பார்த்தாக்கா இருக்குது. டிசம்பர் முதல் வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிகழ்வு இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நிகழ்வு தான். அதுவும் புயலாக உருவாவதற்கும் இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாவதற்கும் வந்து பார்த்தாக்கா நிறைய வாய்ப்புகள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. ஏன்னாக்கா அது தென் சீன கடல்லேருந்து வரக்கூடிய நிகழ்வு, கண்டிப்பாக அதுவும் புயலாகவே வரும். இது 6, 7, 8 ஆகிய தேதிகளில் டிசம்பரில் வந்து பார்த்தாக்கா இதுவும் தமிழகத்தை வந்து பார்த்தாக்கா தாக்குவதற்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தாக்கா அதிகம் இருக்குது. இதனாலேயும் வந்து பார்த்தாக்கா அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்குது. இல்லை நமக்கு ஹை பீக் வந்து பார்த்தாக்கா எதுன்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள், நவம்பர் 25லேருந்து டிசம்பர் 15 வரைக்கும் இடைப்பட்ட நாட்கள் வந்து பார்த்தாக்கா தமிழகத்தில் அதிக மழை பெய்வதற்கான ஒரு ஹை பீக் உச்ச நிலையில் வந்து பார்த்தாக்கா இருக்கும்.
அடுத்து நம்ம டிசம்பர் 15, 16, 17 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு வந்து பார்த்தாக்கா வர இருக்குது. அது வந்து அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிறிஸ்மஸுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தாக்கா மழை கொடுக்க இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நமக்கு நவம்பர் இறுதியில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு புயல் நிகழ்வு, டிசம்பர் தொடக்கத்துலேயும் வந்து பார்த்தாக்கா ஒரு புயல் நிகழ்வு இருக்குது. இதனால் தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான மழையை வந்து பார்த்தாக்கா பெற்றுவிடும். மற்ற மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவு அந்தந்த மாவட்டத்துக்கு என்னென்ன அளவு இருக்கோ அந்த மழையை வந்து பார்த்தாக்கா பெற்றுவிடும். இந்த காலகட்டத்தில் அனைத்து ஏரி குளங்களையும் வந்து பார்த்தாக்கா நிரப்பிடும். ஏன்னா நமக்கு கார்த்தி பிறந்தது இன்னும் நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில பகுதிகளெலாம் வந்து பார்த்தாக்கா மழையே பொழியலை சொல்லிட்டு சொல்லிக்கின்னு இருக்காங்க. இன்னும் எங்கள் பகுதிகளெலாம் ஏரியெல்லாம் தண்ணியே இல்லை, ஆற்றுலேயும் தண்ணி வரலை, இந்த ஆண்டு நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது, சென்னையிலையும் போதிய மழை இல்லை இது வரைக்கும். செம்பரம்பாக்கம் ஏரி வந்து பார்த்திங்கன்னா பாதி கொள்ளளவு தான் வந்து பார்த்திங்கன்னா நிரம்பி இருக்குது. அதனால் மழை பொழியுமா என்ற ஒரு டவுட் இருக்குது எல்லோருக்கும். மழை வந்து பாருங்கள், இது வந்து தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மழை பொழிஞ்சிக்கின்னு இருக்குது இப்போ பெய்யறது. ஆனால் இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 24ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தா தொடங்கக்கூடிய மழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடைமழை பொழிவாக இருக்கும். குறைந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான மழையை வந்து பார்த்தாக்கா கொட்டி தீர்க்கும். இது அனைத்து இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்குது. அதனால் மழை பெய்யலையேன்னு சொல்லிட்டு யாரும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்குது. அனைத்து மாவட்டங்களுக்கும் வர்ற அளவுக்கு சிஸ்டங்கள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. இன்னும் 4-5 நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா தொடர்ந்து வர இருக்குது. இப்போ நம்ம இந்த 2024 வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 1 முதல் நவம்பர் 16 இன்று மதியம் வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மற்றும் புதுவையில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மழை அளவு பொழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுவரை தமிழகத்தில் பதிவான மழை அளவு 286.4 மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை 283.2 மில்லிமீட்டர். இதுவரை 1% கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மழை பொழிஞ்சிருக்குங்க. நேற்று பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல உச்ச நிலையில் மழை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பெஞ்சிருக்குது தென் தமிழ்நாட்டில். அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்து பார்த்தாக்கா பொழிஞ்சிருக்கு. அதுபோல் இன்றைக்கி நல்ல மழை பொழிவு எங்கே பொழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மற்றும் கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பதிவாகியிருக்கும். மறுபடியும் சொல்கிறேங்க நான், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மற்றும் வட உள் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்று மழை பெய்து கொண்டு இருக்கிறது. வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை படிப்படியாக குறையும். இந்த மழை பொழிவானது வரும் 18ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும் தமிழகம் முழுவதும்.
அடுத்த சுற்று மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் 22ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தொடங்கும். 22ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக வந்து பார்த்தாக்கா அதிகரித்து 30ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியும். அது ஒரு புயல் மழை பொழிவாக இருக்கும், அதீத கனமழை பொழிவாக இருக்கும் தமிழ்நாடு முழுவதும். அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மழை பற்றாக்குறை நீங்கி அளவுக்கு அதிகமான மழை பொழிவை வந்து பார்த்தாக்கா தமிழ்நாடு பெற்றுவிடும் இந்த காலகட்டத்தில். ஆதலால் விவசாய பெருமக்கள் அனைவரும் எமது வானிலையை அறிந்து திட்டமிட்டு வேளாண்மை செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.